Periyazhwar துளசி செடி பக்கத்தில் கிடைத்த குழந்தைக்கு கோதைன்னு பெயர் வச்சு வளர்த்து வருவார். அவர் மனைவியும் கோதை மேல ரொம்ப அன்பு வச்சிருப்பாங்க. கோதையும் அன்பும் பொறுமையும் உள்ள பெண்ணா வளர்ந்து வருவாங்க. நதி கடலை நோக்கி போறது மாதிரி இயல்பாவே அவங்க உள்ளம் கண்ணனை நோக்கி ஈர்க்கப்படும். மலர்களை பார்த்தாலே அந்த மாயவனோட கண்கள் ஞாபகம் வரும். கருமேகத்தை பார்த்தா நீலவண்ணனோட மேனி தெரியும். கண்ணன்ற பேரை யாராவது உச்சரிச்சாலே போதும், கோதையோட மனம் வெண்ணெய் மாதிரி உருக ஆரம்பிக்கும். உடல், உணர்வு, உயிர் எல்லாத்துலேயும் அந்த திருவரங்கனை நிறைஞ்சிருப்பான். ஒரு முறை பெரியாழ்வார் இறைவனுக்கு அர்ப்பணிக்க வச்சிருந்த மாலையை எடுத்து இவங்க போட்டுப்பாங்க. தன்னை அலங்கரிச்சு கண்ணாடி முன்னாடி நின்று அந்த கார்மேக கண்ணனுக்கு நான் சரியானவளான்னு தன்னையே ஒரு முறை பார்த்துப்பாங்க. கண்டிப்பா அவன் திருவருள் கிடைக்கும்னு மகிழ்ந்து அந்த மலர் மாலையை கழட்டி வச்சிருவாங்க. இது தினமும் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு முறை கோதை மாலை சுடும்போது பெரியாழ்வார் பார்த்துருவாரு. அவரோட வாழ்க்கையை அந்த மாலை அர்ப்பணிக்கிற திருத்தொண்டு தான். பொதுவாக இறைவனுக்கு மலர் அர்ப்பணிக்கும் போது அதை முகர்ந்து கூட பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கோதை அதை எடுத்து போட்டிருப்பாங்க. பெரியாழ்வாருக்கு அதை பார்த்ததும் பொறுக்காது. கோபத்துல கோதைன்னு கத்துவாரு. அது வரைக்கும் அவங்க அப்பாவை கோதை அப்படி பார்த்ததே இல்லை. பயத்துல நடுநடுங்கி நிற்பாங்க.